விதவிதமான உணவுகளை ருசிப்பதில் நம் அனைவருக்கும் அதீத ஆர்வம் உண்டு சுவைக்காக உண்ணும் உணவுகள் அனைத்தும் ஆரோக்கியத்தை தருவதில்லை அந்த வகையில் பெரும்பாலானோரை கவர்ந்துள்ள பரோட்டாவை பற்றியும் நம் உடல் நலத்தில் அதன் பங்கு குறித்தும் இன்றைய சிறப்பு செய்தியில் காணலாம் கிராமத்தினர் முதல் நகரவாசிகள் வரை அனைவருக்கும் பிடித்தமான உணவுகளின் பரோட்டா சைவ பட்டியலில் அசைவ பாகுபாடின்றி எல்லோரையும் கவர்ந்தெழுப்பதும் பரோட்டா தான் லாவகமாக தயாரிக்கப்பட்ட மைதா மாவை சாமர்த்தியமாக வீசி மடித்து அடுப்பில் காயும் பெரிய கல்லில் அடுக்கினால் பரோட்டா தயார் பீட்சா பர்கர் பிரபலத்தின் மத்தியிலும் இதன் சுவைக்கு வயது வித்தியாசமின்றி அடிமையானவர்கள் ஏராளம் புரோட்டா ருசியும் நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கு பட்ஜெட்லையும் வருது அதனால நிறைய சாப்பிட முடிது அளவான பட்ஜெட்டுக்கு வயிறு நிறைய அதனால புரோட்டா பிடிச்ச ஐட்டம் நல்லாவும் இருக்கு சாப்பிட அதனால தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன் வீச்சு பரோட்டா சில்லி பரோட்டா முட்டை பரோட்டா கொத்து பரோட்டா என பல வகைகள் இருந்தாலும் விருதுநகர் எண்ணெய் பரோட்டாவுக்கு சிறப்பிடம் உண்டு இலங்கையிலிருந்து வந்த பரோட்டாவை தாங்கள் எண்ணெய் பரோட்டாவாக மாற்றியதாக வரலாற்றின் பக்கங்களை பெருமையுடன் புரட்டுகிறார்கள் அந்த ஊர்க்காரர்கள் புரட்டாவுடைய தாயகம்னு சொல்ல போனீங்கன்னா அது வந்து ஸ்ரீலங்கா தான் அங்கு உள்ள தொழிலாளர்கள் வந்து தூத்துக்குடி துறைமுகத்துக்கு பணிக்காக வந்தாங்க இப்போ தூத்துக்குடியில ஆரம்பிச்சது தூத்துக்குடியில தான் நம்ம ஊர் விருதருக்கு புரோட்டா வந்துச்சு நம்ம மக்கள் வந்து எண்ணெயில பொறிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் வித்தியாசமா இருக்கும் அப்படிங்கிறதுனால எண்ணெயில பொறிச்சு அது வித்தியாசமா சாப்பிட்டாங்க அதுவே நாளடைவில் விருது புரோட்டான்னு ஃபேமஸ் ஆயிடுச்சு தமிழகத்தில் பரோட்டா பிடித்திருக்கும் இடத்தைப் பற்றி சொல்லத் தேவையில்லை ஈரோடு அருகே பரோட்டா சாப்பிடும் போட்டி நடத்தப்படும் அளவுக்கு அது பிரபலம் பாரசீக நாட்டு உணவான பரோட்டா பல்வேறு நாடுகளில் பிரபலம் அடைந்திருந்தாலும் இந்தியாவில் தான் அதிக கூறப்படுகிறது சிறப்புகளை கொண்ட பரோட்டா மைதா மாவில் தயாரிக்கப்படுகிறது மாவு முதன் முதலில் குதிரைகளுக்கும் கழுதைகளுக்கும் வழங்கப்பட்டது என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் பரோட்டாங்கிறது நம்ம நாட்டு உணவே கிடையாது அது இரண்டாம் உலக போறப்போ நம்ம நாட்டுல உணவு பஞ்ச ஏற்பட்டதுனால அந்த குதிரைகளுக்காக செஞ்ச உணவு வந்து மனிதர்களுக்கும் கொடுத்தாங்க அது வந்து சிறுவர் முதல் வரை விரும்பி உணவா போச்சு நீண்ட நேர பசியாற்றல் கட்டுப்படியாகும் பட்ஜெட் அதீத சுவை என அதை விரும்புவதற்கான காரணங்கள் என்றாலும் மைதா மாவில் தொடங்கி பரோட்டா தயாரிக்க பயன்படுத்தப்படும் எண்ணெய் வரை ஆரோக்கியம் குறித்த கேள்விகளும் சந்தேகங்களும் ஏராளம் பரோட்டா எனக்கு ரொம்ப பிடித்தமான உணவு ஆனால் அதில் என்ன பொருள் கலந்துருக்காங்க நான் பத்திரிகையில் வரப்போ அதில் கலந்துருக்கிற கெமிக்கல் அதில் வர எண்ணெய் அதை பார்க்கும்போது உடல் நலத்துக்கு ரொம்ப கேடுன்னு பயமாக இருக்குது அதில் ஆஃப் கார்போஹைட்ரேட் தான் அதனால் ரியலி அதை இன்னுமே எடுத்துக்கல ரொம்ப பயமாக இருக்குது உணவு சாப்பிட்ட பின் ஒரு ஒரு மணி நேரம் கழித்தாவது நாம் படுக்க வேண்டும் ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் சாப்பிட்டவுடன் படுப்பது என்பது ஒரு நடைமுறை வாழ்க்கையில் உள்ளது எனவே புரோட்டா சாப்பிடுவர்கள் சாப்பிட்ட பின் ஒரு மணி நேரம் கழித்தாக உறங்கினால் உடல் நலத்திற்கு ஆரோக்கியமானதாக இருக்கும் அதீத அபிமானத்தை பெற்றுள்ள பரோட்டாவின் மூலப்பொருளான மைதா நம் ஆரோக்கியத்துக்கு எந்த வகையிலும் உதவுவதில்லை என்கின்றனர் மருத்துவர்கள் கோதுமையை வந்து சுத்திகரிச்சு அதில் சில கெமிக்கல்ஸ் வெளியில் எடுத்துகிட்டு நம்மளுக்கு மாவுச்சத்து மட்டும் கொடுக்குறாங்க அதுதான் வந்து உங்களுக்கு மைதா அப்படிங்கிற பேரில் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் கோதுமையின் குப்பை என்று மருத்துவர்களால் விமர்சிக்கப்படும் மைதாவை வெண்மையாக்க பென்சால் பெராக்சைட் உள்ளிட்ட ரசாயன பொருட்கள் சேர்க்கப்படுவதாக அதிர்ச்சி உண்மையை உடைக்கின்றனர் சமூக ஆர்வலர்கள் இந்த ரசாயனங்கள் எதற்கானவை தெரியுமா அதையும் அவர்களே கூறுகிறார்கள் இந்த பென்சாயில் பெராக்சைடு என்பது நம்ம ஒரு மருந்தாக பயன்படுத்துறோம் சாதாரணமாக ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட்டாக பயன்படுத்துறோம் ஹேர் டைல கூட இருக்கு இதோட கூறுகள்லாம் இருக்கு இது ஒரு இட்ஸ் அ பியூர்லி அ கெமிக்கல் அலாக்சின் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கெமிக்கல் இவங்க சேர்க்கலைனா கூட இவங்க சேர்க்கக்கூடிய மிச்ச பொருட்களின் மூலமாக அது

ஸோ இன்சுலின் ஹார்மோன் நம்மளுக்கு வந்து கம்மியாகிறனால சின்ன வயசுலேயே சுகர் வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம் சுகர் மட்டும் கிடையாதுங்க இதில் வந்து கிட்னி ஸ்டோன்ஸ்க்குரிய சான்சஸ் அதிகம் லிவர் ஃபெயிலியர் வந்து ஏர்லி ஆன்செட்லேயே வரலாம் எது எப்படியோ எந்த மாற்றமும் நடைமுறையில் உடனடி சாத்தியம் அல்ல பசித்து புசி உணவே மருந்து என்ற நம் முன்னோரின் வாக்கை ஏற்று தரமான உணவை தேர்ந்தெடுத்து உண்பதே சால சிறந்தது